இன்னைக்கு யாரோ ஒருத்தர் வந்து பொருந்தா கூட்டணின்னு சொன்னால் எத்தனை எம்எல்ஏக்கள் கையில் வச்சிருக்கிறாங்க, எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையில் வச்சிருக்கிறாங்க, எத்தனை கவுன்சிலர்கள் கையில் வச்சிருக்காங்க? அதை பற்றி விஜய் தான் சொல்லணும். நீங்கள் விஜய்கிட்ட அதை பற்றி கேளுங்க. இந்த அரசாங்கம் எப்பொழுது தேர்வு வந்தாலும் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் யார் யாரோ எதையோ பேசிக்கிட்டு இருந்தால் நம்ம அதற்கெல்லாம் பொறுப்பு சொல்ல முடியும். இந்த மாதிரி ஒரு வதந்திகளை பரப்பி விட்டுட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த வதந்திகளை பரப்பிடக்கூடிய ஒரு செய்தி வந்து அதிகமாக இருக்குது. இதில் திமுகவுடைய பி டீமாக நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு மட்டும் இருங்க. மீடியாக்களுக்கு உங்கள் வேல்யூ கூடணுங்கிறதுக்காக வேண்டி எதையும் நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
நான் நிறைய தடவை இந்த மாதிரி கேள்விகளை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் இது குறித்து பேசியிருக்கிறார்கள். நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி, நான் நேற்று ஏற்கனவே சொன்னேன், 1600 எம்எல்ஏக்கள் உள்ள கட்சி, 330 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய கட்சி. இன்னும் உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் அவர்களுக்கென்று ஒரு தனி மரியாதை இருக்கின்ற ஒரே தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு யாரோ ஒருத்தர் வந்து பொருந்தா கூட்டணி சொன்னால் எத்தனை எம்எல்ஏக்கள் கையில் வச்சிருக்கிறாங்க, எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களை கையில் வச்சிருக்கிறாங்க, எத்தனை கவுன்சிலர்கள் கையில் வச்சிருக்காங்க? ஒவ்வொருத்தரையும் பற்றி சொல்லுவதற்கு ஒரு காரண காரியங்கள் வேண்டும்.
என்டிஏ அலைன்ஸ்ல வேற எதுவும் ஒரு கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கு.
சார், இன்னைக்கும் 8 மாதம் இருக்கு, இன்னும் 8 மாதம் இருக்கு. நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக அரசை, மக்கள் விரோத அரசை, மக்கள் விரும்பத்தகாத அரசு, தினசரி பாலியல் வன்கொடுமைகள், தினசரி படுகொலைகள், 10 வயது சிறுமி முதல் 70 வயது பெரிய பெண்கள் வரையிலும் பாலியல் பலாத்காரம். அப்புறம் எங்கே பார்த்தாலும் வந்து மது போதை வழக்கம் நிறைய இடங்கள்ல இருக்குது. இது எங்கே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 59% பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. 125% சிறு குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடந்துட்டு இருக்கு.
ஆசிரியர்கள் வந்து ஸ்கூலுக்கு வரும்போது போதை பழக்கத்தோடு வர்றாங்க. ஆசிரியர்கள் வந்து ஸ்கூலுக்கு வரும்போது மது போதையிலேயே வர்றாங்க. இப்படி ஒரு அரசாங்கம், ஆசிரியர்கள் இல்லாத பற்றாக்குறை, இப்படிப்பட்ட அரசாங்கத்தை சொத்து வரி அதிகமான முறையில் சொத்து வரி, பிறகு மின் கட்டண வரி அதை விட ஜாஸ்தி. இந்த அரசாங்கம் எப்பொழுது தேர்வு வந்தாலும் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் யார் யாரோ எதையோ பேசிக்கிட்டு இருந்தால் நம்ம அதற்கெல்லாம் பொறுப்பு சொல்ல முடியும்.
ஆனா முன்னாள் குடியரசுத் தலைவரை வந்து முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வந்து வீட்டு காவலில் வச்சிருக்கா வந்து விசிகா திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
வருகின்ற சட்டமன்ற தேர்தல்
யாரும் வீட்டுக்காவலில் கிடையாது. அவர் வந்து சுதந்திரமாக தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வதந்திகளை பரப்பி விட்டுட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த வதந்திகளை பரப்பிடக்கூடிய ஒரு செய்தி வந்து அதிகமாக இருக்குது. மீடியாக்கள், ஊடகங்கள், நீங்கள் யாராவது வந்து சொத்து வரி இவ்வளோ கூடி இருக்குன்னு நீங்கள் டெய்லி சொல்கிறதே இல்லை. மின் கட்டண உயர்வு இவ்வளோ கூடி இருக்குன்னு நீங்கள் மீடியாக்களில் சொல்கிறதே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் வந்து பாலியல் வன்கொடுமைகள் 59% கடந்த ஆண்டை விட அதிகரிச்சிருக்குன்னு நீங்கள் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த மாதிரி கேள்விகளை மட்டும் நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
சார் வருகின்ற சார் அமித்ஷா கேளுமா.
இல்ல, அவர் திருமாவளவனே சொல்றாரு, ஒரு துணை குடியரசுத் தலைவருக்கே இந்த நிலைமையா இருக்கு அப்படின்னு.
சார், அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லியிருக்காரு. ஆனா நேற்று எடப்பாடி பழனிசாமி திருச்சியில பிரச்சாரம் பண்ணும்போது தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைப்புன்னு சொல்லியிருக்காரு.
எங்களது
இந்த முரண் எப்படி?
இல்லை, அது ஒன்றும் அதாவது என்னன்னா, எங்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர் EPS அவர்கள், எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர் EPS அவர்கள். தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்கள் அதுதான்.
அப்ப அமித்ஷாவுக்கு
அமித்ஷாவுடைய பேச்சுக்கு பின்னாடியே அவர் வந்து மன வருத்தத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இபிஎஸ்.
யாரும் மன வருத்தம் இல்லை. நீங்கள் மட்டும் மன வருத்தம் இல்லாமல் இருந்தால் சரி. நீங்கன்னா நீங்கள் இல்லை, இந்த கேள்வி கேட்குறவங்க மட்டும் நம்ம ஆட்சியில் தோத்து போடுவோமேங்கிற மன வருத்தத்தை இல்லாமல் இருந்தால் சரி.
சார், அவர் வந்து
சார் மீண்டும் பிரதமர் எப்ப சார் தமிழகம் வருகிறார்? உள்துறை அமைச்சர் வந்துட்டு போனாங்க, திரும்ப பிரதமர் எப்ப வராங்க சார்?
இனி அடிக்கடி வருவாங்க தமிழகத்துக்கு.
சார், உள்துறை அமைச்சர் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் பொழுது நீங்க வந்து இபிஎஸ் சொல்றதுதான் அப்படின்னு சொல்றீங்க சார். அது எப்படி
அதான் கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி. நீங்கள் வந்து ரொம்ப ஒன்றும் குழப்ப வேண்டாம்.
கூட்டணி?
முதல்ல வந்து இந்த ஆட்சி வந்து இருக்கக்கூடாது. இதில் திமுகவுடைய பி டீமாக நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு மட்டும் இருங்க. மீடியாக்களுக்கு உங்கள் வேல்யூ கூடணுங்கிறதுக்காக வேண்டி எதையும் நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல சார், யார் முதல்வர்னு சொன்னா தானே மக்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஓட்டு வாக்களிப்பாங்க.
யார் இந்த யார் யார் பெரிய கட்சி
மீண்டும் எடப்பாடி பழனிசாமி
நீங்க பாஜக
தமிழ்நாட்டில்?
தமிழகத்துல
அதிமுக,
ஸ்ட்ரெயிட்டா பாத்துருங்க
யாருடைய தலைமையில்
அதுதான் சார் கேள்வியாவே இருக்கு.
ஆட்சி?
அதுதான் சார் கேள்வியா இருக்கு.
நான் தான் அப்படியே சொல்லிட்டேன் இபிஎஸ்ன்ட்டு. நீங்கள் ஏன் கேள்வி நான் சொன்ன பதில் ஆட்டோமேட்டிக்காக சொன்ன பிறகு திருப்பி அந்த கேள்வி கேட்குறேன்.
அது வந்து தொடர்ச்சியா ஒரு மாதிரி
சார், ஸ்ட்ரெயிட்டா பாத்துருங்க சார்.
அதெல்லாம் ஒன்றும் குழப்பம் வேண்டாம். இனி எந்த கேள்வியும் நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் மீடியாக்கள் என்ன கேட்க வேண்டாம். பார்த்துக்கலாம்.
எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர்.
முதல்ல.
ஆமாம்,
சார், திமுக கூட்டணியிலேருந்து ஏதாவது கட்சிகள் வர வாய்ப்பு இருக்குதா?
நிச்சயமாக வரும். இன்னும் காலம் இருக்குல்ல உங்களுக்கு. பவரை யூட்டிலைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
அவங்க ஒரு பலமான கூட்டணி, ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்றாங்க.
அதை இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதாவது பலமான கூட்டணி தான் ஜெயிக்குங்கிறது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. தமிழ்நாட்டில் நிறைய பல்வேறு உதாரணங்கள் இருக்குது. 96ல் என்ன நடந்தது, 2001ல் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். 96ல் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்.
2001 நடந்தது எல்லா ஜாதி கட்சிகளையும் சேர்த்து திமுக ஆட்சியில் கூட்டணிகள் ஆட்சி பலமாக இருந்தாங்க. அது வெற்றி பெற்றதா? இல்லை இல்லை, அம்மா தானே வெற்றி பெற்றாங்க. ஆனால் நீங்கள் கவலையே படாதீங்க, நிச்சயமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம், ஆட்சி மாற்றம் வரும். திராவிட முன்னேற்ற கழக அரசு வீட்டுக்கு அனுப்பப்படும்.
பாஜகவுடன் வந்து தொடர்ந்து திமுக தான் வந்து மறைமுகமா கூட்டணியில இருக்குன்னு விஜய் பேசியிருக்காரு.
சார், விஜயோட காங்கிரஸ் கூட்டணி அமைக்கிற மாதிரி சொல்றாங்களே.
அதை பத்தி எனக்கு தெரியல, அதை பத்தி விஜய் தான் சொல்லணும். நீங்க விஜய்கிட்ட அதை பத்தி கேளுங்க.
என்ன உங்க கூட்டணியில வெளியே போங்க. உள்ளிட்டவர்கள் திருப்பி அழைக்க வாய்ப்பு இருக்கு.
அதாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு வீழ்த்தப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு எம்ஜிஆருடைய கொள்கைகளை கடைபிடிக்கிறவர்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும்.
கீழே இறக்கி பிடிக்கும் இந்த மூஞ்சிக்கு நேரம் அவ்வளவுதான்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.